எரிச்சலாக இருக்குன்னு நினைக்கிறேன். தம்பி அண்ணனை வந்து பாசத்திற்கு அன்பிற்குரிய அண்ணனுக்குன்னு சொல்கிறதுல உங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்குது. என்ன அதெல்லாம் அப்படியாவது படிச்சுட்டு கருமம்.
தெரிவிச்சிருக்காங்க. உயர் மதிப்பிற்கும் அன்பிற்கும் உரிய செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பிறந்தநாள் வாழ்த்து.
அதில் உங்களுக்கு ஏதோ எரிச்சலாக இருக்குன்னு நினைக்கிறேன். தம்பி அண்ணனை வந்து பாசத்திற்கு அன்பிற்குரிய அண்ணனுக்குன்னு சொல்கிறதுல உங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஏங்க, அவர் ஒரு கட்சி தலைவர், அவர் ஒரு புகழ்பெற்ற நடிகர், நான் ஒரு கட்சி தலைவர்னு இருக்கிறேன்னாலும் நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்கிறதா தெரியுமா தெரியாதா அவங்களுக்கு? அண்ணன் இல்லைன்னு ஆயிருமா, தம்பி இல்லைன்னு ஆயிருமா? அவர் ஒரு பாதை, நான் ஒரு பாதை
தமிழக முதலமைச்சர் அங்க வந்து ஏன் பார்க்கலன்னா அவருடைய குற்ற உணர்ச்சி காரணம் தான் பார்க்கலன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்தில் சொல்லியிருக்காரு.
இருக்கலாம். என்ன சரி, பார்த்து இறந்தவர்களாக உயிர்ப்பிச்சிருவாரா? உயிர்ப்பிச்சிட போகிறாங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எப்போவுமே தவறை ஒத்துக்கொண்டு தொடர்வண்டி விபத்துக்கு பொறுப்பேற்று விலகிய மத்திய லால் பகதூர் சாஸ்திரி மாதிரி தலைவர்களாக இருக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் சட்டமன்ற உறுப்பினர்களாவது விலகி இருக்கலாம்ல. என் தொகுதியில் நடந்துருச்சு, நான் அதுக்கு வருந்துறேன் அப்படின்னு விலகி இருந்தால் அது ஒரு நேர்மையாவது பார்க்கப்படும். நீங்கள் நான் திரும்ப திரும்ப கேட்குறேன், கண்ணுக்குட்டிங்கிற அந்த கோவிந்தராஜா, அவருடைய அம்மா ஜானகியா, அவங்க பேர் ஜெயாவா, விஜயா, இவங்களை பார்த்தா இவங்க இவ்வளவு பெரிய அதிகார கட்டமைப்பை மீறி இந்த கள்ளச்சாராயத்தை வித்திர முடியும்னு உங்களால் நீங்கள் நினைக்கிறீங்களா?
விஜயா, மனைவி விஜயா, அதுவும் காவல் நிலையத்துக்கு பக்கத்துலேயே.
எதுவுமே தெரியலையேன்னு சொல்றதுக்கு எதுக்குங்க ஒரு அதிகாரம்? எதுக்கு இவ்வளவு படை, இவ்வளவுக்கு நிர்வாக கட்டமைப்பு, இதுக்கு ஒரு முதலமைச்சர், இதுக்கு ஒரு உளவுத்துறை, இதுக்கு ஒரு உள்துறை, இதெல்லாம் நீங்களே யோசிச்சு பாருங்க.
முன்னதாக இருந்த எஸ்பி கூட மோகன் ஒருத்தர் இருந்தார். இதனாலதான் இதாச்சும் அது விளக்கம்
விலகிட்டார், சகிக்க முடியல போயிட்டார் அவரு. அதானே?
ஆனா அவரு மறுப்பு தெரிவிச்சாருன்னா அதுக்காக போகல அப்படின்ற மாதிரி ஏதாவது தூண்டும் போது.
இல்லை ஆமாம், அதுக்காக தான் போனேன்னு சொல்ல முடியுமா? அதுக்காகலாம் போகிறதுன்னு சொல்றதுக்கு சீமான் மாதிரி எல்லாத்துக்கும் துணிஞ்சு நிற்கிறாளா? அதிகாரி அவர் எவ்வளோ நெருக்கடி இருக்கும். எங்கள் அண்ணன் கமலஹாசனுக்கு இது தேவையா? ஏன் வந்து பேச வேண்டியது அவசியம் வருது? அந்த கருத்தை எப்படி பார்க்கறது? எல்லாரும் எனக்கிட்ட கேட்குறாங்க, என்னங்க ஆச்சு உங்கள் அண்ணனுக்கு, ஏங்க அப்படி பேசிருக்காரு? நான் போய் அவர்கிட்ட என்ன சொல்கிறது? நாங்கள் சிறு வயதுலேருந்து அவரை நேசித்து மதித்து வளர்ந்த பிள்ளைகள் நாங்கள். அவருக்கு இனிமே ஒரு புகழ் வேணுங்கிறதெல்லாம் இல்லை. அவர் அளவுக்கு புகழ் பெற்ற இங்கே ஒன்றும் ஒரு கலைஞன் ஒன்றும் இல்லை, ஒருத்தர் இல்லை. அவர் உலக புகழ் பெற்றுட்டார். ரெண்டாவது அவர் சொல்கிற கருத்தை பாருங்கள், குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது, குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது. அது கொஞ்சமாக குடிங்க, அளவாக குடிங்க. அப்படின்னா என்ன பண்ணும்? எங்கள் அண்ணன் மாதிரி ஒரு 50 பேரை போட்டு அளந்து ஊற்றுங்கன்னு சொல்லும். அளந்து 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 அதை எங்கள் அண்ணன் தான் தொடங்கி வைக்கணும். ஏங்க அவன் குடிக்க போகிறான், அதை படிச்சுக்கிட்டா இருப்பேன். படிச்சுக்கிட்டது என்ன அதெல்லாம் அப்படியே அதை படிச்சுட்டு கருமம் என்ன தேவை சொல்றது. ஐயா stalin வந்து சொல்றாரு பாருங்க, எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது, எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு. ஒன்றும் இல்லைங்க, அந்த பொட்டலத்தில் போடுங்க, நல்லா நிம்மதியாக தூங்கலாங்கய்யா, ஒரு பிரச்சனையும் கிடையாது.
10 லட்ச ரூபா அவருக்கு
அதான் அது யாரோ ஒரு அதான் சார், அடே மாப்பிள்ள அங்கே போகாத, ஒன்றும் கிடையாது, இங்கே வா, டாஸ்மார்க் அது ஒன்றும் கிடையாது, சாராயம் 10 lakhs உடனே கிரெடிட் ஆயிருமாடாங்கிறான். இன்சூரன்ஸ்லாம் என்னங்க, அதெல்லாம் மாதம் மாதம் நம்ம கட்டிட்டு இருந்து செத்ததுக்கப்புறம் தருவாங்க. இது இமீடியட்டாக கிரெடிட் ஆயிரும் 10 lakhsங்கிறான். நீங்களாம் தான் நான் இதை சாடி பேசணும், ஒன்றும் எனக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே, நீங்கள்லாம் விமர்சிக்க மாட்டீங்களே,
நாங்க பேசிட்டு தான் இருக்கோங்க. ஒரு சிலது நீங்க இருக்கிற மாதிரி தான் கார்பரேட் நிறுவனம் இல்லையா?
என்னத்தை பேசுறீங்க சும்மா.
கார்பரேட் நிறுவனம் வாங்க.